அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால இப்பொழுது நாங்கள் ஹஜ்ஜுக்காக வந்து ஹாஜிகளெல்லாம் தங்கியிருக்கிறார்கள். வருடத்தில் ஒரு முறையாகிய அரஃபா மைதானத்தில் இருக்கக்கூடிய மஸ்ஜித் நமீரா என்ற பள்ளி வாயிலை உள்ளே வந்து அடைந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது இந்த பள்ளி வாயிலிருந்து தான் லுஹராசரை சேர்த்து சுருக்கி தொழப்படும். இங்கிருந்து தான் குத்துபாக்கள் ஓதப்பட்டு உலகம் முழுக்க ஒலி ஒளிபரப்பு செய்யப்படும். அதுக்கான சகல ஏற்பாடுகளையும் இவர்கள் செய்திருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் இப்பொழுதோ வீடியோக்கள், கேமராக்கள் மற்றும் உள்ள சகல இதுகளை தொழில்நுட்ப இதுகளையும் செய்திருக்கின்றார்கள். அதே போன்று பலத்த பாதுகாப்புகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. போலீசார் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று சகலரும் இங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இப்பள்ளி வாசலை இப்பொழுது நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தந்திருக்கின்றான். அன்பார்ந்த ஹாஜிகளே, நிச்சயமாக நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த மண்ணுக்கு வர வேண்டும், இந்த ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு சரீர சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தர வேண்டும். வல்ல ரப்போ நம் ஒவ்வொருவரையும் இந்த மண்ணுக்கு அழைக்க வேண்டும். இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு அல்லாஹ் உயர்தரமான சொர்க்கத்தை நமக்கு தர வேண்டும். ரப்புல் ஆலமீன் சகல காரியங்களையும் நமக்கு லேசுபடி தர வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரஹமத்தாக்கி வைக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். பரக்கத்தான இந்த இடத்துக்கு வரக்கூடிய பாக்கியத்தை, பரக்கத்தான இந்த இடத்தை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரஹமத்தாக்கி வைக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். இதோ அந்த பள்ளியை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை உங்கள் எல்லோருக்கும் தந்திருக்கின்றான். இதோ சகல காரியங்களை லேசாக்கி தரட்டும் இன்ஷா அல்லாஹ். அன்பார்ந்தவர்களே, நமக்காகவும் துஆ செய்து கொள்ளுங்கள். இதையெல்லாம் உங்களுக்கு நாம் காண்பிப்பதன் மூலமாக உங்களுடைய உள்ளங்களிலேயும் ஆசையில் ஏற்பட வேண்டும். நீங்களும் இந்த மண்ணுக்கு வர வேண்டும். நீங்களும் ஹஜ்ஜு செய்ய வேண்டும். ஒவ்வொருவரும் ஹஜ்ஜு செய்ய வேண்டும். அதற்கான வாய்ப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் ஏற்படுத்தி தருவானாக. இந்த நேரத்தில் நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுக்கு தேவையான எல்லா விதமான துஆக்களையும் அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் மிக கிருபையாளன், மிக உயர்வானவன். அல்லாஹ் நம் ஒவ்வொருவரையும் தனிப்பட்டல்ல எல்லாரும் மீதும் இரக்கம் காட்டக்கூடியவர். எனவே இரக்கம் காட்டக்கூடிய இறைவன் நாம் ஒவ்வொருவருக்கும் இரக்கம் காட்டுவானாக. இதோ நாங்கள் வந்திருக்கக்கூடிய இப்பள்ளி வாயிலை உங்களுக்கு காண்பித்திருக்கின்றேன். எனக்காக துஆ செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் நம் ஒவ்வொருவருக்கும் அருள் செய்வானாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் ரப்பு, நாங்கள் மஸ்ஜித் நமீரா பள்ளி வாயிலுக்கு நேர காலத்தோടെ நாங்கள் வந்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா சகல ஏற்பாடுகளையும் செய்திருக்கின்றார். அல்ஹம்துலில்லாஹ். பரந்த பள்ளி வாசல் அல்லாஹு தஆலா எல்லோருக்கும் எல்லா விதமான பாக்கியத்தையும் கொடுத்துட வேண்டும். அதற்கான சகல ஏற்பாடுகளையும் அல்லாஹ் எல்லாருக்கும் செய்திரட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொம்பளை எல்லாம் இங்கே வாங்க, பொம்பளை எல்லாம் அங்கே போங்க, போய் போங்க.
ஹாஜி ஆம்பளை ஹாஜி எல்லாம் அங்க போங்க, ஆம்பளை ஹாஜி அங்கே போங்க, போங்க ஹாஜி பின்ன போங்க, இடத்து போங்க. ஆம்பளை எல்லாம் போங்க, முன்னே போங்க. ஆம்பளை எல்லாம் முன்ன முன்னே போங்க, பெண்கள் அந்த பக்கம் போங்க. ஹாஜி ஆம்பளை எல்லாம் முன்னே போங்க, பெண்கள் இந்த பக்கம் நில்லுங்க. அண்ணா பின்ன இதுக்கு போங்க, இதுக்கு போங்க, இதுக்குள்ள போங்கம்மா. அப்ப பெண்கள் அதுக்குள்ள போங்க, ஆம்பளை முன்னே போங்க, பெண்கள் இதுக்குள்ள போங்க. ஆண்கள் அங்க போங்க, பெண்கள் இங்க போங்க. போங்க ஐயா, ஆண்கள் அங்க போங்க, ஆண்கள் அங்க போங்க, பெண்கள் இங்க போங்க, பெண்கள் இங்க போங்க, ஆண்கள் அங்க போங்க. ஹாஜிமார் சீதவிகள் வாங்கோ, தங்கம் வாங்கோ, சீதை வாங்க. அரபா மைதானத்துக்கு வந்துட்டோம், வாங்க உள்ள போங்க. ஆண்கள் எல்லாம் முன்னாடி போங்க, பெண்கள் எந்த பக்கம் போங்க. லேடிஸ் எல்லாம் இங்க போங்க, ஜென்ஸ் எல்லாம் அங்க போங்க. அந்த பக்கத்துல பக்கத்துல முன்னாடி லேடிஸ் எல்லாம் முன்னே போங்க, உள்ள போங்க. லேடிஸ் இங்க போங்க, லேடிஸ் அங்க கொண்டே கொடுங்கம்மா. மயன் லேடிஸ் அங்க போங்க, லேடிஸ் அங்க போங்க, ஜென்ஸ் எல்லாம் இங்க வாங்க. லேடிஸ் அங்க போங்க, ஜென்ஸ் அங்க போங்க.
Sky wall.